இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
திமுக கூட்டணியில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் VCK போட்டியிடுகிறது. கட்சித் தலைவர் Thirumavalavan சிதம்பரத்திலும் பொதுச் செயலர் ரவிக்குமார் விழுப்புரத்திலும் நிற்கின்றனர். லோக்சபா தேர்தலில் பொதுச் சின்னமாக பானை சின்னத்தை ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்தனர். கடந்த இரண்டு பொதுத் தேர்தல்களில் குறைந்தபட்சம் ஒரு சதவீதத்திற்கும் குறையாமல் ஓட்டுகளை பெற்றிருந்தால் மட்டுமே பொதுச் சின்னம் கோர முடியும் என கூறி தேர்தல் ஆணையம் நிராகரித்துவிட்டது. இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது பொதுத் தேர்தல்களில் முறையே ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று சதவீதம் மற்றும் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு சதவீத ஓட்டுகள் பெற்றதாக கூறி தங்களுக்கே பானை சின்னம் வழங்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட்டில் VCK வழக்கு தொடர்ந்தது. பொது சின்னம் கோரும் விண்ணப்பத்துடன் கட்சியின் நிதியாண்டு கணக்கை தாக்கல் செய்யவில்லை என காரணம் கூறி பானை சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்தது. ஆனாலும் நிச்சயமாக பானை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று பேட்டியளித்த Thirumavalavan விழுப்புரம், சிதம்பரம் லோக்சபா தொகுதிகளில் பானையை காட்டி ஓட்டு கேட்டார். VCK தேர்தல் பொறுப்பாளர்கள் கூறும்போது கட்சி இரண்டாயிரத்தி ஆறில் பதிவு செய்யப்பட்டது. தற்போது நான்கு எம்எல்ஏக்கள், இரண்டு எம்பிக்கள் உள்ளனர். ஒரு சதவீதத்திற்கும் கூடுதலாக ஓட்டு பெற்றுள்ளோம். இதனால் பானை சின்னம் வேறு கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது. ஒருவேளை வேறு யாரும் கேட்டாலும் பதிவு செய்யப்பட்ட கட்சியான விசிகாக்கு தான் ஒதுக்க வேண்டும். வேட்புமனு வாபஸ் பெற இன்று தேதி கடைசி நாள் என்பதால் நல்லதே நடக்கும் என்றனர்.